தகுதி இல்லாத அடிமையும் ஆண்டவர் இந்த இடத்துல பேசுவதற்கு கிருபை செய்த கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். இப்பொழுது கூட ஆண்டவர் பேசிய 6ஆம் வார்த்தையை நம்ம கேட்க போகிறோம். யோவான் 19:30.
இயேசு காடியை வாங்கின பின்பு, முடிந்தது என்று சொல்லி தலையைச் சாய்த்து ஆவியை ஒப்புக்கொடுத்தார்.
ஆமென். ஒரு விஷயம் நம்ம ஜெபம் செய்வோம். துதிக்கிற ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறாப்பா. ஆண்டவரை நீங்கள் பேசின இந்த வார்த்தைக்காக நமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, என்ன பேசணும்னு எனக்கு தெரியாத ஆண்டவரே, ஆனாலும் நீங்கள் மறைத்து நீங்கள் பேச வேண்டுமா ஜெபிக்கிறோம்ப்பா. இந்த காரியத்தை உங்கள் கருத்தில் அர்ப்பணிக்கிறேன். நீர் ஆட்கொண்டு வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்கிறார். ஆண்டவர் ஒரு வார்த்தை முடிந்ததுன்னா எதை குறித்து ஆண்டவர் முடிந்ததுன்னு சொல்கிறார்? இந்த பூமியில் ஆண்டவர் என்ன நோக்கத்திற்காக அந்த ஆண்டவர் வந்தாங்களோ, இயேசு கிறிஸ்து பூமியில் என்ன காரியம் நிறைவேற்ற வந்தாங்களோ எல்லா காரியத்தையும் ஆண்டவர் நிறைவேற்றி முடித்தது காரணமாகவே ஆண்டவர் முடித்ததுன்னு சொல்கிறாரு. 1 தீமோத்தேயு 1:15 வாசிக்கலாம்.
பாவிகளை இரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்குப் பாத்திரமுமானது. அவர்களில் பிரதான பாவி நான்.
ஆமென். பாவிகளை ரட்சிக்கவே ஆண்டவர் இந்த பூமிக்கு வந்தார். பாவத்திலும் சாபத்திலும் விழுந்து கிடக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ரட்சித்து அவர்கள் பரிசுத்த வாழ்வை பெற்றுக்கொள்ளணும், மெய்யான ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளணுங்கிற காரியத்துக்காக தான் தேவாதி தேவன் இந்த பூலோகத்துக்கு வந்தார். வியாதியிலையும் கண்ணீரையும் வேதனையிலும் இருக்க ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் சுகம் பலன் ஆரோக்கியத்தை கட்டளையிட்டார். அநேக குஷ்டரோகிகளை ஆண்டவர் சுகம் கொடுத்தாரு. வியாதி சீர்களுக்கு சுகம் கொடுத்தாரு. ஆண்டவர் மரித்தோர் ஆண்டவர் உயிரோடு எழுப்பினாங்க. எதற்காக? நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரங்களுக்காக, நம்ம பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து மெய்யான ரட்சிப்பை கண்டுகொள்ளணும், மெய்யான தெய்வத்தை நம்ம கண்டுகொள்ளணும். இந்த காரியத்துக்காக ஆண்டவர் வந்தார். இந்த காரியங்களை ஆண்டவர் நிறைவேற்றினதுக்காகவே ஆண்டவர் முடிந்தது என்று சொல்லி அந்த காரியங்களை எல்லாம் குருடர்கள், சப்பானியர்கள் இன்னும் அநேகரை ஆண்டவர் விடுதலை ஆக்கினார். பிசாசு பிடியில் இருக்கிறவர்களை விடுதலை ஆக்கினார். ஆண்டவர் சமூகத்தில் கண்ணீரோடு வேதனை ஒரு ஸ்திரீ வாரா, என் மகள் மிகவும் வேதனையோடு இருக்கிறாருன்னு சொல்லும்போது ஆண்டவர் சொல்றாரு, பிள்ளைகளுக்குரிய அப்பத்தை நாய்களுக்கு போடலாமான்னு கேட்கிறாரு. ஆனாலும் அந்த ஸ்திரீ அந்த மேஜின் கீழே விழும் துணிக்கைகளை நாய்கள் தின்னுமேன்னு சொல்லும்போது, ஸ்திரீயே உன் விசுவாசம் உனக்கு பெரியதுங்கிறாரு. ஆண்டவர் சொல்றாரு, காணாமல் போன இஸ்ரவேல் வீட்டாரை தேடி தான் வந்தேங்கிறாரு. ஆனாலும் அந்த ஸ்திரீ கேட்கும்போது எல்லா ஜனங்களும் மனம் திரும்புங்கிறது அவருடைய இருதயத்தில் ஒரு பாரம் உண்டாச்சு. எல்லா ஜனங்களும் மெய்யான தெய்வத்தை கண்டுகொள்ளணும். அதற்காகவே இயேசு இந்த பூமிலோகத்தில் வந்தார். அதற்காகவே ஆண்டவர் சொல்றாரு, எல்லா காரியத்தையும் நிறைவேற்றினதுக்காகவே கர்த்தர் முடிந்ததுன்னு சொல்றாரு. அடுத்ததாக எபிரேயர் 7:27.
அவர் பிரதான ஆசாரியர்களைப்போல முன்பு சொந்தப் பாவங்களுக்காகவும் பின்பு ஜனங்களுடைய பாவங்களுக்காகவும் நாடோறும் பலியிடவேண்டுவதில்லை. ஏனெனில் தம்மைத்தாமே பலியிட்டதினாலே இதை ஒரேதரம் செய்து முடித்தார்.
ஆமென். முதல்ல பழைய ஏற்பாட்டு காலத்துல நம்முடைய பாவங்களுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்முடைய பாவங்களுக்காக முதலாவது ஆசாரியர்கள் அவங்க வந்து ஆட்டுக்கடாக்களை பலியிடுவாங்க. அவங்களை சுத்திகரிப்பதற்கு ஆண்டவருடைய சமூகத்தை நம்ம போனோம்னா அந்த ஆசாரியர்கள் அவங்களை சுத்திகரிப்பதற்காக முதல்ல ஆட்டுக்கடாவை பலியிடுவாங்க. பின்பாக அவங்க பரிசுத்த பலிபீடத்துக்கு செல்வாங்க. அதன் பிறகு நம்முடைய ஒவ்வொருடைய பாவங்களுக்காக ஆட்டுக்கடாக்களையும் மாடுகளையும் ஆண்டவர் பலியிட்டு கொண்டிருந்தாங்க. இந்த காரியத்தில் என்ன ஆகும்னா நம்முடைய பாவங்கள் வந்து கழுவப்படாது, முற்றிலுமாக கழுவப்படாமல் நம்முடைய பாவங்கள் மூடப்பட்டு தான் இருந்துச்சு. ஆனால் ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்து நம்முடைய இந்த முறை அவர் ஒருவரே நம்மை தம்மை தாமே ரட்சிப்புக்காக பலியாக ஆண்டவர் நம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்ததுனால ஆண்டவர் நினைத்தார், இந்த மனிதனுடைய பாவங்கள் மூடப்படுதே தவிர மன்னிக்கப்படலை. அங்கே தன்னுடைய ஜீவ பலியாக ஆண்டவர் ஒப்பு கொடுத்ததுனால நம்ம பரிசுத்தவர்களாக மாற்றப்பட்டோம். மெய்யான தெய்வத்திற்கு பிரியமான பிள்ளைகளாக மாற்றப்பட்டோம். அவர் ஒருவர் தாமே நமக்காக பலியானார். அடுத்ததாக யோவான் 17:4.
நான் உம்மை மகிமைப்படுத்தினேன். நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியையைச் செய்து முடித்தேன்.
ஆமென். ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்லி முடிக்கிறாரு. நான் பூமியில நீங்க சொன்ன வார்த்தைகளை நான் நீங்க எதற்காக நீங்க அனுப்புனீங்களோ, என்ன காரியத்துக்காக நீங்க பூலோகத்து பிதாவின்றதுக்கு சொல்றாரு, என்ன காரியத்துக்காக நீங்க என்னை அனுப்புனீங்களோ அந்த காரியத்தை நான் செய்து முடித்தேன்ங்கிற ஒரு வைராக்கியத்தோட தேவனுடைய என்னுடைய மக்களுடைய ரட்சிப்புக்காக இந்த பூலோகத்து பிதாவானவர் அனுப்பினார். அந்த காரியத்தை நான் நிறைவேற்றி முடித்தேனுங்கிற ஒரு வைராக்கியத்தோடு ஆண்டவர் முடித்தது என்று ஆண்டவர் சொல்லி முடிக்கிறாரு. பூமியில நம்முடைய பாவங்களுக்காக நம்முடைய அக்கிரமங்களுக்காக வந்தார். நம்மளுடைய எல்லா காரியங்களையும் ஆண்டவர் என்னென்ன காரியங்களுக்கு என்ன நம்மளுக்காக மிகப்பெரிய அடிகள் பட்டார், சிலுவையில் அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், கன்னத்தில் துப்பப்பட்டார், முகத்தில் துப்பப்பட்டார், எல்லாவற்றையும் வாங்கினார். கடைசி நேரத்தில் கூட தாகமாக இருக்குன்னு சொல்லும் போது கூட கசப்பான காரியம் தான் கொடுத்தாரு. அதை தான் வாங்கினார் ஆண்டவர். இனிப்பான காரியத்தை வாங்கல, கசப்பான நம்முடைய சமூகத்து நம்முடைய வாழ்க்கையில கசப்பான காரியங்கள் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவர் கசப்பான காரியம் வாங்கி பின்பு முடிந்ததுன்னு சொல்லி எல்லாவற்றையும் நிறைவேற்றினவராக முடித்ததுன்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவர் எல்லாவற்றையும் நிறைவேற்றி முடிந்ததுன்னு சொல்றாரு. அடுத்ததாக நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் இத்தனை காரியங்கள் நம்மளுக்கு செஞ்சிருக்காரு. நம்ம அவர்களுக்காக நம்ம என்ன செய்து கொண்டிருக்கோம், என்ன செய்யணும், அதற்காக எபேசியர் 6:11.
நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணியுள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள்.
அடுத்தது வாசிங்க.
ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு.
ஆமென். நம்ம இந்த உலகத்தில் நம்ம ஆண்டவருக்கு பிரியமாக வாழ்கிறதுனால நம்முடைய வாழ்க்கையில் அநேக போராட்டங்கள், அநேக நிந்தனைகள், அநேக நெருக்கங்கள். நம்ம ஒரு இந்து மக்களாக இருந்தால் கிறிஸ்தவங்களை ஏற்றுக்கொண்டா அவர்களுக்கு எல்லாரும் ஒடுக்குறாங்க. எல்லா காரியங்களும் அநேக கிறிஸ்தவ நம்ம ஏற்றுக்கொண்டா நம்முடைய வாழ்க்கையில் அநேக போராட்டங்கள், நிந்தைகள் வரலாம், பிசாசுனால சோதிக்கப்படலாம், பாவத்தில் விழலாம். ஆனால் ஆண்டவருக்காக நம்ம எப்படி நிலைத்து நிற்கணும்னா அடுத்த வசனம் வாசிங்க.
ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணியுள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள்.
ஆமென். தேவனுடைய சர்வாயுத வர்க்கம்னா என்ன? இந்த வேதாகமம் தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை அனுதினமும் நம்ம அதிகாலையில் எழுந்த ஆண்டவருடைய வசனத்தை வாசிக்கும் போது ஒவ்வொரு நாளும் இந்த வசனத்தின்படி நம்ம நடக்கும்போது இது எல்லாத்தையும் நம்ம ஜெயிக்கலாம். ஆண்டவருக்காக நம்ம இன்னும் வைராக்கியமாக நிற்கலாம். இன்னும் அவருடைய சர்வாயுத வர்க்கத்தை பிடித்து கொண்டவர்களாக வேதத்தின்படி நம்ம நடந்து அவருக்கு பயந்து அவருடைய வழியில் நடக்கும்போது ஆண்டவர் இன்னும் நம்முடைய வாழ்க்கையில் அநேக காரியங்களை செய்து முடிப்பார். கடைசியாக ஒரு வசனம் 2 தீமோத்தேயு 4:7 வாசிக்கலாம்.
நல்ல போராட்டத்தைப் போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தைக் காத்துக்கொண்டேன்.
ஆமென். நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நமக்காக ஆண்டவர் முடித்த எல்லா காரியங்களும் செய்து முடித்தார். அதே போல நம்மளும் ஆண்டவருடைய சமூகத்தை ஆண்டவர் நம்மளை எதற்காக தெரிந்து கொண்டாரோ அதை நிறைவேற்றத்தக்கதாக நம்முடைய வாழ்க்கையில நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டுங்கிற நிச்சயம் நமக்கு இருக்குதா? ஆண்டவருக்காக நம்ம என்ன செய்திருக்கிறோம்? ஆண்டவர் நமக்காக ஜீவனே தந்திருக்காங்களே, நமக்கு நம்ம ஆண்டவருக்காக நம்ம என்ன செய்திருக்கிறோம்? நல்ல போராட்டம் போராடிருக்கோமா? ஓட்டத்தை முடித்தோமா? அவருடைய வருகையில அந்த ஆண்டவர் அந்த ஒரு தாளந்தை கொடுத்தவனை போல இருக்கோமா? 2 தாளந்தை கொடுத்தவர்களை போல இருக்குமா? இல்லைன்னா 5 தாளந்தை கொடுத்தவர் போல இருக்குமா? நம்மளை நாம நிதானித்து அறிந்து கொள்வோம். நான் ஒரு தாளந்தை பெற்றுக்கொண்டு பூமியில புதைத்து வைக்கிறவர்களா இருக்கிறோமா? இல்லைன்னா ஆண்டவருடைய ராஜ்யத்துக்காக இதுவரைக்கும் நம்மளுக்கு தந்திருக்காரு ரட்சிப்பு, நம்மளுக்கு தந்திருக்காங்களே பரிசுத்தம், இந்த பரிசுத்தத்தை வச்சு நம்ம என்ன செய்திருக்கோம்? என் தேவாதி தேவனுக்கு நம்ம என்ன செய்திருக்கிறோம்? ஆண்டவருக்காக ஆத்தும ஆயத்தப்படுத்தியிருக்கோமா? ஒவ்வொருத்தர் யாருக்காவது ஒருத்தருக்கு சுவிசேஷத்தை அறிவித்திருக்கோமா? சமயம் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் ஆண்டவருக்காக யாருக்காக ஒருத்தருக்கு நம்முடைய ஆண்டவருடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்தி இருக்கிறோமா? அதற்காகவே நம்ம அழைக்கப்பட்டு இருக்கிறோம். ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக நம்ம அழைக்கப்பட்டு இருக்கிறோம். அவருக்காக நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? நல்ல கடைசி ஆண்டவருடைய வருகை வரும்போது ஆண்டவரே நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்தை நம்ம நிற்க முடியுமா? உமக்காக ஆத்துமக்களை ஆயத்தப்படுத்தினேன்னு சொல்லி சொல்ல முடியுமா? உம்முடைய வருகையில் ஆண்டவரே, ஆண்டவருடைய வருகையில் நம்ம எதிர்கொண்டு போக முடியுமா? வெறுங்கையா இருக்கக்கூடாது, நிரம்பி வழியும் பாத்திரமா எங்களை எடுத்து பயன்படுத்தும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆண்டும் சமூகத்தில் ஆண்டவர் இந்த சபைக்கு நம்ம வருகிறோம். இந்த சபை வந்து பார்த்தா நிரம்பி வழியத்தக்கதான் இருக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? பாஸ்டர் மட்டும் ஜெபம் பண்ணப்பட்டா போதாது, பாஸ்டர் மட்டும் பிரயாசப்பட்டா போதாது, நம்மங்களும் ஆண்டவருடைய நாமத்தை மையப்படுத்தணும். பக்கத்தில் இருக்கிற சுவிசேஷத்தை சொல்லணும். வியாதியில் இருக்கிறவர்களுக்கு, கண்ணீரோடு வேதனையோடு நிந்தையிலோடு இருக்கிறவர்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஆண்டவருடைய நாமத்தை நம்ம சுவிசேஷமாக அறிவிக்கணும். அதுதான் நம்ம மேல் விடுத்த மிகப்பெரிய கடமை. ஆண்டவர் சொல்கிறார், நான் முடித்தது என்று சொல்கிறாரு. நம்மளும் அதே போல நல்ல போராட்டத்தை போராடி ஓட்டத்தை முடித்தேங்கிற நிச்சயத்தோடு நம்ம இருக்கணும். ஆண்டவருக்காக நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும். ஆண்டவருக்கு சமயம் கிடைத்தாலும் கிடைக்காது ஏதாவது ஒன்று செய்யுங்க. ஆண்டவருடைய நாமத்தை அதிகமாக மகிமைப்படுத்துங்க. தேவனுக்கு பிரியமாக இன்னும் ஆண்டவரை உண்மை இன்னும் கிட்டி சேரணும்ப்பா, உம்முடைய நாமத்தை இன்னும் அதிகமாக நாங்கள் மகிமைப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவருக்காக இன்னும் அவருடைய வழியில் நடக்கிறவர்களாக இன்னும் அவருக்கு பிரியமான வழியில நம்ம நடப்போம். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் தாமே இந்த மீதியான எல்லா காரியங்களையும் ஆண்டவர் நான் பொறுப்படுத்துகிறதுக்காக கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.